மொழிப்போர் தியாகிகளுக்கு மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஒன்றிய பாசிச பாஜக அரசின் இந்தி திணிப்பிற்கு எதிராக நாடெங்கும் போராட்டத்தீ பரவட்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்து மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகள் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தீக்குளித்து தங்களது உயிரை மாய்த்து கொண்டோர் பலர். அதில் திருச்சி தென்னூரில் உழவர் சந்தை அருகிலுள்ள மொழிப்போர் தியாகிகள் கீழப்பழுவூர் சின்னசாமி, விராலிமலை சண்முகம் ஆகியோரின் நினைவிடத்தில் மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பாக மக்கள் கலை இலக்கிய கழக மாநில பொதுச் செயலாளர் கோவன், மாவட்ட செயலாளர் ஜீவா ஆகியோர் தலைமையில் பேரணியாக முழக்கமிட்டவாறு சென்று தியாகிகளின் சமாதிகளில் மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாவட்ட தலைவர் செந்தில், ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட இணைச் செயலாளர் மணலிதாஸ், மக்கள் அதிகாரம் மாநில பொதுச் செயலாளர் செழியன், மாவட்ட செயலாளர் கார்கி, திருச்சி எர்த் மூவர்ஸ் அசோசியேஷன் மாவட்ட தலைவர் மஞ்சுநாத், மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர்கள் ஆதி, ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்விற்கு தோழமை அமைப்புகளான மக்கள் உரிமை மீட்பு இயக்கம், சாமானிய மக்கள் கட்சி, தேசிய மருதம் மக்கள் முன்னேற்றக் கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், ரெட் பிளாக் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி உள்ளிட்ட நிர்வாகிகள், மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் ஊடகப் பிரிவு சரவணன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
தீயில் இருந்து உயிர் நீத்த கீழப்பாலூர் சின்னசாமி. தோழா, அப்படியே வர சொல்லுங்க. அப்படியே லைன் அப்படியே வந்து அப்படியே போக சொல்லுங்க. அப்படியே வர சொல்லுங்க. எல்லாத்தையும் அப்படியே வர சொல்லுங்க.